இளம் பெண்களின் உள்ளாடைகளை திருடும் நபரின் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி மாணவிகள் தங்கியுள்ள இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்ட நபர் யார்? இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம்.
Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
Vellore காட்பாடியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் எதிரே உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் கல்லூரி மாணவிகள் தங்கியுள்ளனர். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள பால்கனியில் மாணவிகள் தங்கள் துணிகளை துவைத்து காய வைத்துள்ளனர். இந்த நிலையில் மாணவிகளின் உள்ளாடைகள் மட்டும் மாயமானது அடுத்த நாள் காலை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மர்ம நபர் ஒருவர் மாடிப்படி ஏறி வந்து உள்ளாடைகளை திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. சிசிடிவியில் இளைஞர் ஒருவர் அப்பார்ட்மெண்ட்டின் தரைத்தள கேட்டை திறந்து படியில் ஏறிச் சென்று முதல் மாடியில் கயிறுகளில் தொங்கவிடப்பட்டிருக்கும் பெண்களின் உள்ளாடைகளை திருடிச் செல்வது அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. இரவில் நோட்டமிட்டு இளம் பெண்களின் உள்ளாடைகளை மர்ம நபர் ஒருவர் திருடிச் சென்ற சம்பவம் காட்பாடி பகுதி மட்டுமல்லாமல் வேலூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.